மரம் வெட்டும் வேலை பார்க்கும் ஒரு தொழிலாளி அந்த நிறுவனத்தின் முதலாளியை பார்க்கப் போனான். என்ன வேண்டும் என்று அவர் கேட்டார். எனக்கு நியாயம் வேண்டும் என்றான் தொழிலாளி. ஏன் உனக்கு அநீதி இழைக்கப்படுகிறதா என முதலாளி கேட்டார். ஆமாம், ஐந்தாண்டுகளாக நான் இங்கே மரம் வெட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் வாங்கும் சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு சம்பளத்தை ஆறு மாதத்திற்கு முன்பு வந்த ஒரு தொழிலாளிக்கு கொடுத்திருக்கிறீர்கள். இது என்ன நியாயம் என்று கேட்டான். அவன் ஒரு நாளில் நிறைய மரம் வெட்டுகிறான். உன்னால் அப்படி வெட்ட முடியவில்லை. நாங்கள் வேலை தரத்தையே பார்க்கிறோம், வேலை செய்த ஆண்டுகளை அல்ல. நீயும் நிறைய மரம் வெட்டு, சம்பளம் தருகிறோம் என்றார் முதலாளி. எப்படி நிறைய மரம் வெட்டுறது? என்ன முயன்றாலும் முடியவில்லையே என்றான் தொழிலாளி. நீ புதுசாக வந்த தொழிலாளியப்பார், எப்படி அதிக மரம் வெட்டுவது என்று அவனை கேள் என்றார் முதலாளி. முதலாளியின் ஆலோசனையை ஏற்று அந்த பழைய தொழிலாளி புதிய முதலாளியை சந்தித்தான். என்னால் அதிக மரங்களை வெட்ட முடியவில்லை. உன்னால் எப்படி முடிகிறது? அந்த ரகசியத்தை எனக்குச் சொல்வாயா என்று பழைய தொழிலாளி கேட்டான். இதுல ரகசியம் ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு மரத்தை வெட்டிய பிறகும் நான் ரெண்டு நிமிஷம் வேலையை நிறுத்துகிறேன். அப்போது மரம் வெட்டும் கோடாரியை நான் கூர்மைப்படுத்திக் கொள்கிறேன். அதற்குப் பின் அடுத்த மரத்தை வெட்டப் போகிறேன் என்று பதில் சொன்னான் புதிய தொழிலாளி. பழைய தொழிலாளியும் அப்படியே செய்தான். நிறைய மரங்களை வெட்டினான். நிறைய சம்பளம் பெற்றான். நீதி. எந்த தொழிலை நீங்கள் செய்கிறீர்களோ அதற்காக புதிய உத்திகளுடன் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.